ஏய் ஏய் போடா
இதெல்லாம் தேவையில்லடா. இதெல்லாம் யூஸ் பண்ணல நாங்க எல்லாம் நீச்சல் தெரிஞ்சாங்க எல்லாரும்.
போடா போடா போடா. கைஸ், இப்போ நம்ம எங்க இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கொடைக்கானல்ல போட் ஹவுஸ் வந்துருக்கோம். ஒரு பர்சனுக்கு வந்து த்ரீ ஹண்ட்ரட் சார்ஜ் பண்றாங்க. நெக்ஸ்ட் நம்ம சேஃப்டி ஜாக்கெட்லாம் போட்டாச்சு. அடுத்து நம்ம போட்டிங் போயிட்டு எப்படின்னு பார்ப்போம்.
அவ்வளவுதான். இவனுக்கு இவனுக்கு நீச்சல் தெரியாது.
எனக்கு வேற நீச்சல் தெரியாது, என்னை முடிக்கிட்டு பிளான் பண்ணியிருக்காங்க. ஐயோ நோ நோ பயமா இருக்குண்ணா. பெடல் போவோம் அப்படியாரா? டேய் பண்ணடா.
இதுலயே நான் டிரைவரா இருக்கணுமா?
ஆ சரி ப்ரோ.
ஸ்டீவ், நான் குதிக்கிறத பாரு. ஏய்,
ஒன்னும் ஆகலையே.
இல்ல, ஒன்னும் ஆகல.
உனக்கு உண்மையிலே ஓட்ட தெரியுமா?
ஹேய், நான் ஜிடிஏ வைஸ் சிட்டில நான் விளாண்டுருக்கேன்.
டேய் கை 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 பார்த்தா டேய் கை வைக்காத.
ஐபோன் பத்திரமா வச்சு டேய் மச்சான், ஐபோனை பத்திரமா வச்சு கீழே விட்டுற பாரு.
ப்ரோ ப்ரோ பயமா இருக்குதுடா.
இல்லடா உள்ள போகுது.
கைஸ் பார்த்தீங்கன்னா போட் ரைட் ஸ்டார்ட் பண்ணியாச்சு. நம்ம டிரைவர்ஸ் ரெண்டு பேரும் ஓட்டுறாங்க. அவளை நம்பி வேற உட்காந்துட்டு இருக்கோம். என்ன கதை ஆக போகுதுன்னு தெரியல. டேய் ஃபார்வர்ட்ல மெரிக்கிறா.
மூவ்மெண்ட் எப்படி இருக்கணும் தெரியுமா? மேன்லியாக இருக்கணும். பார்க்குறீங்களா? டேய் பிரிஸ்பேன் தலையா, ஒரு மூமெண்ட்டை போடுறா. ஆடி ரொம்ப நாள் ஆச்சு.
போடுற வண்டி சிசி கம்மிடாது.
இதுல வந்தா எங்கடா பத்து? அப்ப பத்து முப்பதுலாம் அங்க ஸ்டார்ட் பண்ணாதானே அஞ்சு நிமிஷம் இங்க வர முடியும்.
வேணா வேணா, வெயில் அடிக்குதே. வேலைக்கு வாங்க, வேலைக்கு வாங்க.
சார் டக்குன்னு கவுந்துச்சுன்னா என்ன பண்றது? யோ டிரைவர் அடிச்சு ஓட்டியா வண்டியை? என்னையா ஓட்டுற? மாட்டு வண்டி ஓட்டுற மாதிரி ஓட்டுன்னு இருக்க.
இந்த இந்த மாதிரி சமயத்துல எனக்கு கேப்டன் கால் வலிக்குதுடா.
கைஸ் இவங்க ரெண்டு பேரும் பாத்தீங்கன்னா இது ஓட்டுறது ரொம்ப ஆசைப்பட்டு இருந்தானுங்க. ஓ என்ன ஸ்கேம்ல மாட்டி விட பாத்தீங்களா நீங்க?
அவ்வளவுதான், நம்மள முடிச்சு விட்டீங்க போங்க.
அன்பு இஸ்லடி.
காய்ஸ், நம்ம ப்ரோ ரைடர்ஸ் இவங்க தான் ரெண்டு பேரும்.
அவங்க போட்டை ஓட்ட சொன்னாங்க.
இந்த சமயத்துல நீ என்ன கேப்டன் கூப்பிடணும். இப்ப நம்ம எங்க போயிட்டு இருக்கோம்? தெற்கு ஆசியாவை நோக்கி போயின்னு இருக்கோம்.
ரொம்ப போரா போகுது, ரொம்ப வெயில் வேற அடிக்குது.
ரொம்ப போரா இருக்கு. அதுக்கு அழகா மோட்டர் போட் வாங்கியிருந்தா சும்மா அப்படியே ஜூப்புன்னு ஓட்டின்னு போயிருக்கலாம். ஒண்ணுமே வெயில் வேற ஒரு பக்கம், சன் is கொல்ட்டிங், வேர்த்து கொட்டிங். இங்க பாருங்க, இங்க பாருங்க, ஃபவுண்டைன் வேற இருக்குங்க. ஃபவுண்டைன் ஃபவுண்டைன் போனா ஃபைன் போட்டுருன்னு சொல்லியிருக்காங்க. நிறைய ரெஸ்ட்ரிக்ஷனோட தான் இருக்கு. ஸோ வரீங்கன்னா எல்லாருமே கொஞ்சம் கேர்ஃபுல்லாக வந்துட்டு போங்க. அதே மாதிரி கிட்ஸுக்கு நாட் அலோடா. பாய் பாய் பாய், நீங்க திரும்பிடுவீங்க, நான் தான் நஞ்சிரும். அதுக்கப்புறம் ஏய் நஞ்சிரும்டா, ஃபுல்லா நஞ்சிருவோம். இது போற வேகத்துக்கு டபால் டிபில் டபால் டிபில் நஞ்சிருவீங்க. காய்ஸ், இப்ப இந்த ஃபவுண்டைன்ல நனைஞ்சா ஃபைன் போட்டுருவாங்களா? நம்ம அதை எப்படி ஃபைன் போடுறான்னு நம்ம நினைச்சு பார்க்கலாம்.
கடல்ல கூட போட்ல போயிடலாம்ல.
கடல்ல போயிடலாம் போல, ஆனா கொடைக்கானல்ல போக முடியல, வெறியாவது துடுப்பு போட முடியல போல நம்ம டிரைவர்ஸ்க்கு. ஒரு பக்கம் இழுக்குது பாத்தீங்களா கைஸ்? நம்ம ஒரு பக்கம் டைரக்ஷன் திருப்புறோம், அது காத்துல ஒரு பக்கம் இழுத்துட்டு போகுது.
மச்சி, ஒரு நாள் சொல்ற, கடல் வேணா போலாம்டா.
நீங்க பாருங்க கைஸ், ஆக்சுவலி அந்த போட்டு பாத்தீங்கன்னா செல்ஃப் டிரைவிங், அது அதுலயே போயிருக்கலாம் போல. சாரி, செல்ஃப் டிரைவிங்ல அது வந்து அவங்க ஆளுங்களே டிரைவ் பண்றாங்க. இதுதான் self driving.
வளராதடா, உளறனா.
Welcome to Anbu vlogs. இப்போ நம்ம டீமா எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா போட்ல தான் இருக்கும். வெயில் ஒரே வெயில் அடிக்குது கைஸ். நம்ம டிரைவர்ஸ் ரெண்டு பேரும் வேலைக்கு மாட்டுறானுங்க. ஏ ஆக்சுவலா நாலு சைடு பெடல் இருக்கும்னு நினைச்சேன். ஏய் ஜாக், எங்க இருக்க? இப்ப நம்ம தெற்கு ஐலாந்தை நோக்கி போயின்னு இருக்கோம். இங்க பாருங்களேன், ஃப்ரண்ட்டை விட ரிவர்ஸ்ல வேகமா போயின்னு இருக்கிறோம். இப்ப நம்ம எங்க போயிட்டு இருக்கோம்? ஸ்ட்ராட்டஜி தெரிஞ்சிச்சு கைஸ். போட் ஹவுஸ் போட்டிங் முடிஞ்சுச்சு. அதான் சொல்ற அளவுக்கு இல்லை கைஸ், கால் தான் வலிக்குது போல, பாவம் அவங்களுக்கு, எனக்கு இல்லை.
பெடல் போட்டிங்னா நல்லா பெடல் போடுறவங்க மட்டும் போய் உட்காருங்க முன்னாடி, அதர்வைஸ் போகாதீங்க. வெயில் காட்டு காட்டுன்னு காட்டுது கொடைக்கானல்ல. எப்போ கிளைமேட் என்ன சேஞ்ச் ஆகுதுன்னே தெரியல. ஸோ இது ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா சிக்ஸ் ஹண்ட்ரடு த்ரீ ஹண்ட்ரட் போட்டிங்க்கு த்ரீ ஹண்ட்ரட் திரும்பி போய் ரீஃபண்ட் பண்ணணும். ஹவர்ஸ் அதிகமாகிடுச்சுன்னா ten to fifty percentage charge பண்ணுவாங்களாம். அதேமாதிரி அந்த தண்ணியில் நனைஞ்சா ஃபைன் போட்டுருன்னு இருக்காங்க.
எண்பது ரூபா இருக்கு. இந்த ஷோகேஸ் ஃபுல்லாகவே கால் கிலோ நூற்றி ஐம்பது ரூபா. அந்த ஷோகேஸ் ஃபுல்லாக கால் ஆ மிக்சப் வேணால் மிக்சப் பண்ணிக்கலாம்.
இது மிக்சப்ல போடுவீங்களா? இது
அந்த ஷோகேஸ் இரநூறுபா.
ம்
இது இரநூத்தி ஐம்பது, நானூறு ரூபாய்க்கு கால் கிலோ.
இது ஒன் ஃபிஃப்டி அது டூ ஃபிஃப்டி அது டூ ஹண்ட்ரட்.
டூ ஹண்ட்ரட், டூ ஹண்ட்ரட். இது டூ ஃபிஃப்டி. இதில் ஹேசல் நட்டும் அந்த ஆல்மண்ட் கோட்டட் மட்டும் ஃபோர் ஹண்ட்ரட், மீதி எல்லாம் டூ.
ஆ சொல்லு கைஸ், ஃபைனலாக சாக்லேட்ஸ் நிறைய வாங்கியாச்சு. ரெண்டு பாக்ஸ் இருக்கு. எல்லாருக்கும் தரேன். என்னோட இந்த சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணீங்கன்னா எல்லாருக்கும் சாக்லேட்ஸ் இருக்கு, வீட்டுக்கு உங்களுக்கு வந்துடும்.
எல்லாரும் சாக்லேட் ஒரு வீடியோ சேரும்.
நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கமெண்ட்ல வந்து சாக்லேட் டைப் பண்ணுங்க. யாரெல்லாம் சாக்லேட் டைப் பண்றீங்களோ அவங்க எல்லாருக்குமே சாக்லேட்ஸ் வீட்டுக்கு வரும். ட்ரஸ்ட் மீ, எல்லாருக்கும் வந்துடும். நீங்க பாருங்க, ஃபுல்லா உங்களுக்கு தான் வாங்கியிருக்கேன். நீங்க கமெண்ட் பண்ணுங்க சாக்லேட்னு. யாரெல்லாம் கமெண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கமெண்ட் பண்றீங்களோ உங்களுக்கு சாக்லேட்ஸ் வரும். கொடைக்கானல் ட்ரிப்பு முடிஞ்சு மலை இறங்க ஆரம்பிச்சிட்டோம். இப்போ அடுத்து சொன்ன மாதிரி தான் நம்ம சப்ஸ்கிரைபர்ஸுக்கு சாக்லேட் கொடுத்துக்கிறேன்னு சொன்னேன். நெக்ஸ்ட் வந்து செவன் ஹண்ட்ரட்ல நம்மளோட சப்ஸ்கிரைபர்ஸை ரேண்டமாக ஒரு செலக்ட் பண்ணி அவங்களுக்கு வந்து நம்ம டெடிபேர் கொடுக்கலான்னு இருக்கோம். டெடிபேர் வந்து பாருங்க, இந்த டெடிபேர் தான் கொடுக்கலான்னு இருக்கேன். நீங்க வந்து உங்களுக்கும் அந்த டெடிபேர் வேணும்னீங்கன்னா டெடின்னு கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் டென் கமெண்ட்ஸ்ல வர சப்ஸ்கிரைபர்ஸ் எடுத்து டெடிபேர் கொடுக்கலான்னு இருக்கோம். இந்த மாதிரி பத்து டெடி வாங்கியிருக்கோம். யார் சப்ஸ்கிரைப் கமெண்ட் பண்றீங்களோ சப்ஸ்கிரைப் பண்றீங்களோ உங்களுக்கு இந்த டெடிபேர் கொடுக்குறோம். பாத்துங்க டெடிபேர் எப்படி இருக்குன்ட்டு எல்லாரும் கமெண்ட் செக்ஷன்ல பார்க்கலாம் கைஸ். பாய்.
உனக்கு என்னப்பா, நீ பைத்தியம், நீ என்ன வேணாலும் சொல்லுவ, நாங்க எப்படியா?
ரூம் வெக்கேட் பண்ணியாச்சு. அடுத்து ஒரு ஸ்பாட்டுக்கு போக போறோம். நம்ம அடுத்து கொடைக்கானல் அவ்வளோ நினைச்சாலும் இல்லைங்க, ரொம்ப ஒஸ்ட் பிளேஸ் இருக்கிறதுலே.
ரொம்ப மொக்கையா இருக்கு.
யாரும் வந்துடாதீங்க, திரும்ப சொல்றேன்.
ஃபர்ஸ்ட்லாம் சொல்ல முடியாது, ஒரு கைட்னஸ் இல்லை, ஆனால் பட் ஓரளவுக்கு என்ஜாய் பண்ணும்.
ஓரளவு டிராஃபிக். அடுத்து நம்ம வந்து பழனி போக போறோம் முருகரை சந்திக்கிறதுக்கு.